ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பயிற்சி ஏழு புள்ளி மூணில் ஆறாவது வினா. வினா என்ன அப்படின்னா, ஒரு பந்தய மகிழுந்து ஓட்டுநர் இருபது இருபதாவது கிலோமீட்டர் கல்லில் இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கார் ரேஸில் கலந்துக்கிற ஒரு பந்தய வீரர், மைல்கல்னு சொல்லுவோம் இல்லையா, இருபதாவது மைல்கல்லில் அவர் இருக்கிறார் ஸ்டார்டிங்கில். அவரது மகிழுந்தின் வேகம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மணியை எப்பொழுதும் தாண்டவில்லை. அப்போ அவருடைய ஸ்பீடு வந்து அதிகபட்சம் நூற்றி ஐம்பது தான். எல்லா டைம்லேயும் அவர் நூற்றம்பது அல்லது அதை விட கம்மியாக தான் அவருடைய ஸ்பீடு, அந்த வண்டியோட ஸ்பீடு இருக்கும். எனில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில், அதாவது இருபதாவது மைல்கல் இருக்கார் இல்லையா, அதுக்கப்புறம் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அவர் கடக்கும் அதிகபட்ச கிலோமீட்டர்கள் என்ன? இருபதாவது கிலோமீட்டருக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவர் எத்தனாவது கிலோமீட்டர் கல்ல அதிகபட்சம் அவர் ரீச் பண்ணியிருப்பார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பாருங்க, டயக்ராம் போட்டிருக்கோம் பாருங்க. இதுதான் வந்து அந்த பந்தய வீரர் செல்லுகின்ற பாதை, அந்த கார் போகிற பாத்து, அந்த பயணிக்கும் தூரம் சமன்பாடு. டி நேரத்தில் அந்த கார் பயணிக்கும் தூரத்தை தருகின்ற சமன்பாடை நம்ம இதை வச்சுக்கலாம். எஃப் ஆஃப் டியை S equal to F of T அப்படின்னு சொல்லி இதை வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்கில் அது இருபதாவது கிலோமீட்டர், இருபதாவது மைல் கிலோமீட்டர் மைல் கல் அது இருக்கிறதுனால T equal to A, starting டைமை நம்ம டி ஈக்குவல் டு ஏ அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கிட்டோம்னா இருபதாவது மைல்கல்ல ஸ்டார்டிங்கில் இருக்குது அந்த காரு. அது அப்படியே எந்த ஸ்பீடில் போகுது? நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் விட லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இல்லையா, அதிகபட்சம் நூற்றம்பது கிலோமீட்டர் அந்த ஸ்பீடில் அது போயிட்டுருக்கு. ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்படின்னா டைம் வந்து ஏ ப்ளஸ் டூ, டைம் வந்து A plus two, A plus two ஆக இருக்கும் பொழுது அவருடைய தூரம், அவருடைய கடந்த தூரம்ங்கிற போது என்னது, அது ஃபங்க்ஷன் தானே, தூரம் சமன்பாடு வந்து function. F of A plus டூவோட அதிகபட்ச மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அதிகபட்சம் அது கடந்த தூரம், தூரம் தான் அந்த மைல்கல் இல்லையா, அந்த தூரம் என்னன்றது தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. பாருங்கள், இது எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா, தீர்வு டி நேரத்தில் தூரம் எஃப் ஆஃப் டி என்க. எஃப் ஆஃப் டிங்கிறது ஒரு சார்பு, இது தொலைவை குறிக்கின்ற சார்புங்கிறதுனால எல்லா டைம்லையும் கார் அந்த பாத்தில் போயிட்டுருக்கும் இல்லையா. அப்போ இது வந்து ஒரு தொடர்ச்சியான சார்பாகவும் கருதலாம். அப்புறம் தொடர்ச்சியான சார்பு வகையிடத்தக்க சார்பாகவும் நம்ம இதை கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம இதை வந்து நம்ம எந்த தேற்றத்தை பயன்படுத்தி நம்ம வந்து இதை சால்வ் பண்ண போகிறோம்னா சராசரி மதிப்பு தேற்றத்தை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் டைம் இருபதாவது கிலோமீட்டர் இருக்கிறார் இல்லையா, ஸ்டார்டிங் நேரம் டி ஈக்குவல் டு ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். எனில் எஃப் ஆஃப் ஏ வந்து இருபது, இருபதாவது கிலோமீட்டரில் இருக்கிறார். இப்போது அவருடைய திசை வேகம் ஸ்பீடு வந்து அதிகபட்சம், அதாவது F dash of T is less than or equal to இல்லையா, அதிகபட்சமே நூற்றம்பது இல்லையா, லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பை மணி.
For any t, for all t, எந்த டி மதிப்புக்கும் எந்த நேரத்துலையும் அது ட்ராவல் பண்ணுற வேகம் வந்து நூற்றம்பது கிலோமீட்டர் அல்லது அதை விட குறைவாக தான் ட்ராவல் பண்ணுது. இப்போ நம்மள என்ன கேட்குறாங்கன்னா, இரண்டு மணி நேரம் கழித்து, ஸ்டார்டிங் டைம்லேருந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்படின்னா t equal to A plus two எனும்போது தூரம் என்ன, மைல்கல் என்ன, எந்த மைல்கல்ல கடந்திருக்கும்னு கேட்கும்போது தூரம் தான் அது. அப்போ எஃப் ஆஃப் ஏ ப்ளஸ் டூவோட அதிகபட்ச மதிப்பு தான் கேட்குறாங்க. அப்போ f of A plus two is less or equal to what இல்லையா, அதனுடைய அதிகபட்ச மதிப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இதை நம்ம ஸ்டார்டிங் நம்ம சராசரி மதிப்பு தேற்றத்தில் இருக்கக்கூடியது டைமோட அந்த இடைவெளியினுடைய துவக்க மதிப்பாக வச்சுக்கலாம், இதை முடிவு மதிப்பாக வச்சுக்கலாம். ஏ கமா ஏ ப்ளஸ் டூங்கிறது இடைவெளி. இந்த இடைவெளியில் இந்த எஃப் ஆஃப் டிங்கிற சார்பு தொடர்ச்சியானது வகையிடத்தக்கது. அதனால நம்ம என்ன செய்கிறோம், சராசரி மதிப்பு தேற்றப்படி என்ன வரும், f dash of c equal to f of b. அப்போ f of A plus two minus f of A by b minus A. அப்போ ஏ ப்ளஸ் டூ மைனஸ் ஏன்னு சொல்லலாம். This is equal to f of A plus two தெரியாது, அதனால் அதை அப்படியே வச்சுக்கிறோம். F of A plus two. ஆனால் எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன, இருபது பை ரெண்டு ப்ளஸ் ஏ மைனஸ் ஏ போயிடுச்சுன்னா ரெண்டு. இந்த டூ இந்த கொண்டு வந்துடலாம். இது வந்து எஃப் டேஷ் ஆஃப் சியோட மதிப்பு. அப்போது f of A plus two minus இருபது ஈக்குவல் டு இந்த டூ இந்த போச்சுன்னா two into f dash of c minus இருபது இந்த போச்சுன்னா f of A plus two equal to two into f dash of c plus இருபது. இந்த எஃப் டேஷ் ஆஃப் சி மதிப்பு பார்த்தீங்கன்னா எந்த டைம்லையும் அது சி டைம் வந்து டி ஈக்குவல் டு சியாக இருந்தாலும் சரி, for any time t less or equal to நூற்றி ஐம்பது. அப்போ எஃப் டேஷ் ஆஃப் சிக்கு பதிலாக நம்ம என்ன ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், less or equal to two into நூற்றி ஐம்பது அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் இருபது. அப்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் வருதுன்னு பாருங்கள். F of A plus two is less or equal to two into நூற்றி ஐம்பதுனா முந்நூறு, முந்நூற்றி முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் வருது. அப்போது முந்நூற்றி இருபதாவது மைல்கல்லில் நம்மளுடைய இரண்டு மணி நேரம் கழித்து முந்நூற்றி இருபதாவது மைல்கல்லில் நம்ம அந்த பந்தய வீரரினுடைய மகிழுந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? தேர்ஃபோர் அதிகபட்ச தூரம் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் இரண்டு மணி நேரத்தில் கடக்கும் அதிகபட்ச தூரம் முந்நூற்றி இருபது கிலோமீட்டர். இதான் வந்து விடை. நன்றி.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.